டாஸ்மாக் ஊழலின் முதல் குற்றவாளி முதலமைச்சர் MK.STALIN தான். இது தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள பதிவில், திமுக அரசின் 1000 கோடி ரூபாய்க்கு மேலான டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து தமிழக பாஜக சார்பில் இன்று நடைபெற இருந்த முற்றுகை போராட்டத்தை பாஜக தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை கைது செய்திருப்பதன் மூலம் முடக்கி இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறது திமுகவின் காவல்துறை. டாஸ்மாக் ஊழலின் முதல் குற்றவாளி முதலமைச்சர் MK.STALIN தான். இது தமிழக மக்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். எங்கள் போராட்டம் தொடரும். உங்களால் இன்னும் எத்தனை முறைதான் எங்களை தடுக்க முடியும், அடக்க முடியும் என்று பார்க்கலாம் என அண்ணாமலை தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.